Hi all, welcome to Sai'z Natural Beauty. So நான் இன்றைக்கி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிற ஹேர் பேக் பார்த்திங்கன்னா உங்களோட ஹேரை 2 மடங்கு ஃபாஸ்ட்டாக வளர வைக்கும் 1 மந்த்லேயே. ஸோ டெஃபினட்டாக இந்த ஹேர் பேக் உங்களுக்கு எல்லா ஸ்கேல்ப் டைப்புக்குமே சூட் ஆகும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் ஹேரை திக்காகவும் நல்லா சில்கியாகவுமே மாற்றி கொடுக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய டிப்ஸுமே சொல்லியிருப்பேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நான் அதுக்கு வந்து ஆவாரம் பூ தான் எடுத்திருக்கேன். பட் இன்றைக்கி நான் கலெக்ட் பண்ணியிருக்க ஆவாரம் பூ பார்த்தீங்கன்னா ஹேர் பேக்குக்கு மட்டும் இல்லை, நான் ஹேர் ஆயில் சேல்ஸ் பண்ணுறேன்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு. ஸோ அதுக்கு வந்து ஒன் ஆஃப் the best இன்க்ரீடியண்ட்டாக இந்த ஆவாரம் பூ இருக்கும் நம்மளோட ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறையா ஹைபிஸ்கஸ் எல்லாமே நான் இன்க்ரீடியன்ஸ் கிட்ட நான் ஆட் பண்ணி அதை நல்லா ட்ரை பண்ணி ஹேர் பேக்ஸுமே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக தான் நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து ஹேர் பேக் என்னென்னு பார்க்கலாம். ஸோ ஆவாரம் பூ தான் எடுத்திருக்கேன். இந்த ஆவாரம் பூவை வந்து தங்க பஸ்பம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த ஆவாரம் பூவில் மருத்துவ குணம் அவ்வளோ இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் அண்ட் ஹேர் ரெண்டுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. பாடி ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஆவாரம் பூ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஆவாரம் பூ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டீப்பாக நம்மளோட ஸ்கேல்பை கிளென்ஸ் பண்ணி கொடுத்து நம்மளுக்கு டேண்ட்ரஃப் இருந்தாலுமே அதையும் சரி பண்ணி கொடுத்துரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஹீட்டை ரெடியூஸ் பண்ணாலே நம்மளுக்கு வந்து பாதி ப்ராப்ளம் சரியாயிரும். அண்ட் டேண்ட்ரஃப் அண்டு ஒரு மாதிரி இச்சினஸ் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஸோ ஆவாரம் பூ நீங்கள் வந்து உங்களுக்கு செடியாக கிடச்சிச்சின்னா நீங்கள் கண்டிப்பாக அதிலருந்தே பறிச்சுக்கோங்க ஃப்ரெஷ்ஷாக. இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் இந்த ஆவாரம் பூவாக நீங்கள் வாங்கி அதை வந்து வாட்டரில் நீங்கள் வந்து ஊற வச்சிங்கன்னா அதுக்கப்புறமா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். பொடி தயவு செஞ்சு வாங்காதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாசி பயறு தான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் நிறையவே ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம ஹேரை திக்காக மாற்றி கொடுக்கறதுக்கான கண்டென்ட்ஸ் எல்லாமே இதில் விட்டமின்ஸ், நியூட்ரியன்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே அதிக அளவில் இருக்குதுன்னு நான் நிறைய வீடியோஸ்லுமே சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறணும். ஸோ பாசி பயறு அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெந்தயம், இது எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு வந்து நம்ம ஹேருக்கு தேவையான ப்ரோட்டீன் அதிக அளவில் இருக்குது. ஸோ ஹேர் பேக்காக கண்டிப்பாக எடுத்துக்கிறணும் நம்ம. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உளுந்து தான். ஸோ நம்ம வந்து ஹேர் பேக்குன்னு மெனக்கெட்டு ரெடி பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நம்ம வீட்டில் வந்து அரிசி மாவு ஆட்டுவோம் இட்லி தோசைக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கனாவே அதுவே ஒரு ஹேர் பேக் ஆயிரும். ஸோ மெனக்கெட்டு நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் அது ஊற வச்ச தண்ணியுமே கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஏன்னா உளுந்துலையுமே நிறையவே ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேரை வந்து சாஃப்ட் அண்ட் ஷைனாகவும் சில்கியாக மாற்றி கொடுக்கறதுக்கான ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின்ஸ், நியூட்ரியன்ஸ் எல்லாமே இந்த உளுந்துலையுமே அதிக அளவில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே நம்ம வந்து ரெகுலராக வீக்லி ஒரு 2 டைம்ஸ் ஆச்சு இந்த மாதிரி தோசை இட்லிக்கு மாவாட்டுவோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாவாட்டுற டயத்துலையாச்சும் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து எங்கள் வீட்டில் செம்பருத்தி இல்லை, கற்றாழை இல்லை, இந்த மாதிரி நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ்லாம் கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வெந்தயம் இந்த மாதிரி இதுகளை வச்சு நம்ம கண்டிப்பாக செய்யலாம். ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஹேர் பேக் ட்ரை பண்ணுறதுனால ஹேரை வந்து கண்டிப்பாக வளர்க்க முடியும். ஸோ ஹேர் ஃபால் ஆகுது அப்படி இப்படின்னு டிப்ரெஷன் ஆகி இல்லை இதெல்லாம் நடக்காதுன்னு செய்யாமல் நம்ம ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சோம்னா தான் அதோட பெனிஃபிட் என்னென்னு தெரியும். ஸோ இந்த ஒரு ஹேர் பேக் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லிக்விடாகவே நான் அரைச்சிட்டேன். நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக கூட அரைச்சிக்கோங்க. ஸோ இப்படி அரைச்சாலுமே நம்மளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நல்லா ஹேரில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டு நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஸ்டாண்ட்ஸ் எல்லா இடமும் அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு வரைக்கும் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மேலே தூக்கி வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா ரிவர்ஸில் நல்லா ப்ளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகி ஹேர் க்ரோத் டபுள் மடங்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ஹேர், ஹெல்த்தியான ஹேர் வேணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் எனக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.